ம்மத்து ச ச பெருமக்களே இந்த சூழலத்தில் லா சூரத்து சூரத்துள்ளுடைய முழு சூறாவும் இன்று நம்முடைய கராவிகளே முழுதாக வாழப்பட்டது அந்த சூரத்துள் நகராஃபினுடைய கடைசி சில இடங்களில் அல்லாஹ் வித்தாலா குறிப்பாக முத்தான மூன்று உபதேசங்களை உண்மத்தாருக்கு சொல்லி அல்லாஹ் அல்லா சொல்லக்கூடிய அருள் உபதேசங்களிலே குறிப்பாக உயர்ந்த ஒரு பண்பாட்டை அல்லாஹால அதன் வழியாக சொல்லி தருகிறான் வாழ்க்கையிலே தனிமனித வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னாலும் குடும்ப வாழ்க்கையில் வெற்றி பெற வேண்டும் சொன்னாலும் சமூக ரீதியான வாழ்க்கையில் நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொன்னாலும் இந்த மூன்று அம்சங்களை கடைபிடித்தால் தற்காலிக வெற்றி அல்ல நிரந்தரமான வெற்றி உங்களுக்கு உண்டு என்று அல்லாகுத்தாரா அதன் வழியாக சொல்லி தருகிறான் அதற்கு மாற்றமாக இருந்தால் தற்காலிகமா வெற்றி பெற்றத போல தெரியும் ஆனா நிரந்தரமான நஷ்டம் என்று சொல்கிறான் முதலாவது தேர்ந்தெடுங்கள் வாழ்க்கையில மன்னிப்பை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் பிறருக்கு நீங்கள் சொல்லுங்கள் ஒரு விஷயத்த நல்ல முறையில பிறருக்கு நீங்கள் சொல்லுங்கள் மூன்றாவது அனாவசியமான சீண்டல்கள் இருந்தால் அதை புறந்தள்ளுங்கள் அனாவசியமான சீண்டல்கள் இருக்குமானால் அதை புறந்தள்ளக்கூடிய ஒரு நிலையையும் நீங்கள் கற்றுக்கொள்ளுங்கள் என்று அல்லாஹத்தால் சொல்லித் தருகிறார் அருமையானவர்களே காலங்களையும் கடந்து ஆயிரத்தி நானூறு ஆண்டுகளுக்கு மேலாக இன்றும் கண்மணி முகமது ரசூல் வெற்றியை உலகம் போற்றுகிறது கொண்டாடுகிறது என்று சொன்னால் அதற்கு அடிப்படையான காரணம் என்னவென்று சொன்னால் அவர்கள் மன்னிப்பை தேர்ந்தது தனக்கு கொடுமை செய்தவர்களை தன்னிடத்தில் கடுமை காட்டியவர்களை பகரம் செய்திருக்க வேண்டும் என்று சொன்னால் உலகம் அவர்களை எப்படி பார்த்திருக்கும் ஆனால் எப்படிப்பட்ட கடுமையான ஆட்களையும் கூட சல்லா சலம் அவர்கள் மன்னித்தார் அவர்களை கொன்று அவர்களுடைய இதயத்தை கடித்து குதறி அவருடைய குடலை எடுத்து மாலையாக மாலையாக போடுறதுன்னு சொன்னா கற்பனை கூட செய்ய முடியாது அதுக்கு பகர வாங்காமல் இருக்கிறத கற்பனை செய்ய முடியாது ஆனால் கண்மணி ரசூல் பாகிசல்லாசலம் மன்னித்தார் ஹிந்தாவை மன்னித்தார்கள் இந்த உலகம் போற்றக்கூடிய வரலாற்றினுடைய மேலான ஒரு நிலையிலே அல்லாஹுடைய போற்றப்படுகிறார்கள் இன்றும் கூட எப்படிப்பட்ட மா மனிதர் என்று உலகம் கொண்டாடுகிறது இந்த ஹிந்தாவை மன்னித்ததை அது மாதிரி சல்லுல்லா அலிசல்லாம் அவர்கள் சொன்னார்கள் உம்மத்தின் ஓ உமத்தி ஹிசாம் ஒவ்வொரு சமுதாயத்துக்கும் இல்லாவிட்டால் அவர் பிறாவுனை தந்தான் என்னுடைய சமுதாயத்தின் பிறாவும் அபூஜர்கள் என்று சொன்னார் அந்த அபோஜகருடைய மகன் இக்கிரிமா அவர் இஸ்லாத்தை ஏற்கிறார் அவர் சாதாரணமானவர் அல்ல கொடுமையானவர் சதா செல்லம் சொன்னார்கள் அபிஜின் அவர்கள் அபோஜகருடைய மகன் இக்கிரிமா இஸ்லாத்தை ஏற்று வருகிறார்கள் இந்த நேரத்தில் அவருடைய தகப்பனார பத்தி யாரும் ஒன்றும் பேசாதீங்கன்னு சொன்னார் அவரை மன்னித்தார் என்பது மாத்திரமல்ல அவர்கள் மனம் இந்த நேரத்தில் புண்படும்படி பேசக்கூடாது என்று சொல்லி காண்பித்தார்கள் இந்த உலகத்திலே மன்னிப்பின் வழியாகத்தான் மகத்தான வெற்றியை அது மாதிரி செல்லம்மா செல்லம் அவர்களை கொலை செய்வதற்காக பதிலின் கைதிகளை மீட்க வந்தோ நடித்து மக்களின் நபவிக்கே வந்து விஷம் கத்தியோடு கத்தியோர் பள்ளிக்குள் வந்து அதற்கு உண்மையில் அவர்களை சதாசனம் மன்னித்தார் முதல் அவர்களை சொல்லா வரலாற்றினுடைய உன்னதமான பொன்னெழுத்துக்களால் பொறிக்கப்பட்டிருக்கக்கூடிய இந்த நிகழ்கள் எல்லாம் வாழ்க்கையில் அவருடைய வெற்றியை தந்ததற்கான அடிப்படை சாதனங்கள் நாம் வாழ்க்கையில் மன்னிப்பை கடைபிடிக்கிறேன் ஒரு விஷயத்தை சொல்லிட்டாங்கன்னு அதே நினைச்சுக்கிட்டு அவர் பார்க்கும்போதெல்லாம் சொல்லாலும் சொன்னானே சொன்னான சொன்னான்னு நினைச்சுக்கிட்டே இருக்கிறது ருக்மானுள் ஹக்கீம் சொல்லுவார்கள் ரெண்டு விஷயத்தை மறந்துடணும் ரெண்டு விஷயத்தை மறந்துடக்கூடாது வாழ்க்கையில் வெற்றி பெறணுமான வாழ்க்கையில வெற்றி பெறணுமானா ரெண்டு விஷயத்தை மறந்துடுங்கன்னு சொன்னாங்க நீங்க பிறருக்கு செய்த விவகாரத்தை மறந்து விடுங்கள் அதை நினைச்சுக்கிட்டே இருக்காதீங்க மற்றவர்கள் உங்களுக்கு செய்த கெடுதல்களையும் மறந்துவிடும் வாழ்க்கையில நீங்க வெற்றி பெறுவீங்கன்னு சொன்னார் சொன்னவர்கள் யார் நானும் உங்களுடைய நபிமார்களுக்கு இதும செய்த இடத்துல அவர்கள் நபிமார்களுக்கு செய்தவர்கள் அவர்களை பெரிய ஞானமானது அல்லாஹ் குரானிலே சொன்னார் அவர்கள் பேராறு எல்லா ஒரு சூழாவை இறக்கி வைத்திருக்கிறார் என்றால் அது எப்படிப்பட்ட அனுபவ சொல்லாக முதிர்ந்த சொல்லாக நமக்கு வழிகாட்டக்கூடிய சொல்லாக காலங்களையும் கடந்து நின்று நமக்கு பலனடிக்கூடிய சொல்லாக இருக்கும் என்பதை யோசிக்கணும் அந்த நேரத்தினுடைய உணர்ச்சி வசப்பட்டு ஏதாவது ஒரு காரியத்தை செய்துட்டு காலமெல்லாம் அதை நினைச்சு வருத்தப்பட்டு தாரு ஆனால் அந்த நேரத்தில் அமைதியா நம்ம இருந்து அதை மன்னிச்சுட்டோம்னு சொன்னா அது உண்மையிலே நமக்கு வெற்றியை தேட தரக்கூடிய அந்த மூன்று மந்திர சொற்களில் ஒன்று என்று குரானுடைய இந்த வார்த்தைகளை கொண்டு பெருமக்கள் சொல்வார் கோபத்தை வென்று விடுங்குவன் என்பது இருக்கிறதே அல்லவர்களின் உயர்ந்த பண்பு என்று குரான் சொல்கிறார் அதற்கு அல்லாஹு தாருடைய அருமையான மகளார் நம்முடைய தாய் அன்னை ஆயிசார் அவர்கள்லாகத்தார்கள் அவர்கள் மீது இட்டு கேட்டு எந்த தரப்பனால் ஏத்துக்கிடுவாங்களா யார் அவங்க சுருதான் நம்முடைய தாய் அவங்க அவர்கள் மீது ஒரு பனிச்சல் என்று சொன்னால் உலகம் எப்படி ஏற்றுக்கொண்டோம் அந்த நேரத்தில் சித்தியகுல்லக்குவருடைய மனசு ரொம்ப புண்பட்டது யாருக்கு இவருகளை காலமெல்லாம் உதவி செய்து கொண்டு அவருடைய குடும்பத்தையே பொறுப்பேற்றுக்கிட்டு இருந்தாங்களோ அவர் அந்த இட்டக்கட்டில ஈடுபட்டு இருந்தார் மனசு கொஞ்சம் சங்கடமா இருந்துச்சு அந்த மாதம் கொடுத்து அந்த தொகையை நிறுத்தினாங்க ஆயத்திரக்கிட்டான் எழுத்தரை சோதனை நிற்கும் அதான் தொகை புகாயும் அல்லாவுடைய மன்னிப்பு உங்களுக்கு வேண்டாமான்னு கேட்டான் அது மாதிரி அல்லா பார்க்க ஆரம்பிச்சான் அது மாதிரி உங்களுடைய விஷயத்தை ரொம்ப பார்க்க ஆரம்பித்தால் அருமையானவர்களே அதனால வாழ்க்கையினுடைய குடும்ப வாழ்க்கையிலேயும் சரிதான் சில நேரங்கள்ல பின் இருக்கும் சில நேரங்கள்ல தான் வார்த்தையை சொல்லியிருப்பாங்க கோபத்துலதான் வார்த்தைகளை விட்டுருப்பாங்க நல்ல சமாதான பிறகு மறக்க முடியுமா அப்படின்னு பேசக்கூடாது அது கூடாது இந்த கதை திருப்பி அதை தூக்கணும்னு இங்க ரெண்டாவது நிதியை ஆரம்பிச்சு அவ்வளோ அதனால வாழ்க்கையிலே தனிப்பட்ட வாழ்க்கையிலும் சரி குடும்ப வாழ்க்கையிலையும் சரி சமூக வாழ்க்கையிலையும் வெற்றி பெறுவதற்குண்டான உயர்ந்த அம்சம் முதலாவது அல்லாஹ் சொல்கிறான் கொடி ஆ மன்னிப்பை நீங்கள் தேர்ந்தெடுங்கள் அது மாதிரி நல்லதை நீங்கள் ஏவுங்கள் எடுத்து நடங்கள் நல்லதை நீங்க பற்றி கொள்ளுங்கள் பிறருக்கு ஏவுவதையும் நல்லதையே சொல்லுங்கள் ஒரு காரியத்தை முன் யோசனை இல்லாம தெரியணும் ஒரு காரியத்தை முடிவு பண்ணிட்டான் அப்புறம் அது தீமேன் தெரியுது ஆஹா இப்படி முடிவு வேண்டும் யோசிக்கவே வேண்டியதில்லை அதை வாபஸ் வாங்குற விஷயத்துல சல்லாஹ் சொன்னாங்க இதா ஹலத்தாலா யமீனின் ஒரு காரியத்தின் மேல் சத்தியம் செய்து விட்டாய் அல்லாஹ் நீ சத்தியமா அப்படின்னு சொல்றார் அல்லாஹ் சத்தியமா என்னோட பேசமா தென்டர் சத்தியம் செய்யுன்னு சொன்னார் உள்ள அப்படி சொல்கிறார்கள் ஒரு ஆ ஒரு ஐட்ட ஹை ரஹா ஹைரம்ஹா ஆனால் அது அல்லாத மற்ற விஷயத்தை தான் என்று நீ எப்பொழுது உணர்கிறாயோ பக்கத்திறான் யமீனிக்க வசதி இல்லதி ஓ ஹை செய்த சத்தியத்துக்கு அப்பாரா கொடுத்தது நினைக்கிறீ அதை உடனே செய்து நல்ல காரியத்தை தாமதிக்க வேண்டாம் அந்த விஷயத்தை நீயும் சரி பிறருக்கு ஏவதிலும் சரி நல்ல காரியத்தை தாமதிக்க வேண்டாம் என்று அருள்மறையிலே நமக்கு சொல்லி தருவார் அருமையான பெருமக்களே அதாவது மக்கமா நகரத்தினுடைய வெற்றி படை என்று சொல்லுகிறது மக்காவினுடைய வெற்றி அதனால அந்த நேரத்துல மக்காவினுடைய பெருந்தலைவர் அபு சுபையான் தான் படகு வருத்தின் பிறகு போது வெற்றிக்காக அப்ப அந்த நேரத்துல செய்தனா அப்பா சரல்லாத ரசூலை பெரிய ரப்பனார் அபாஸ் அல்லாத ரசூல்லான்னு சொன்னாங்க யா ரசுந்தான் இந்த அபூ சக்தியா இருந்துக்கிறாரு அவருக்கு ஒரு பழக்கம் இருக்கு பஹீன தஹர ரசூர் மக்கத்தை அல்லஹா மக்காவினுடைய வெற்றிக்காக உள்ளே நுழையும் பொழுது அஷா அணே அமுக அல்ல அபாஸ் அப்பாசுபுரம் அப்துல் முத்தாலி சல்லாசபடத்துல சொன்னாங்க யாரோ சோழர் தான் இன்னும் அப்பாசு ரஜிலுன் யூசுப் அபூ சபியா இருக்கிறாரே கொஞ்சம் ஒரு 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 கெத்து அது என்னங்க ஒரு பெருமையை கொஞ்சம் விரும்புவார் அவரை கொஞ்சம் தட்டி விட்டீங்கன்னு வைங்க அவரை கொஞ்சம் தூக்கி விட்டீங்கன்னு வைங்க அவரை நீங்க நீங்க தாங்கன்னு சொல்லிட்டீங்கன்னு வைங்க அவ்வளவுதான் அப்படி ஒரு விருப்பம் தான் ஆள் அதை கொஞ்சம் கவனத்துல வச்சு ஏதாவது செய்யுல்ல சல்லாசபடத்தில் சொல்கிறாரு ஆனால் அஹரத் ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி உடனே புரிஞ்சிட்டாங்க அல்லாஹ்வுடைய ரசூல் சொன்னாங்க சரிதான் என்று சொல்லி சொல்லிஅதற்கு பிறகுதான் அறிவித்தார்கள் மந்தகல தார அபூ சுफिया ரஹ்மஹுல்லாஹி அவர் வீட்டில் நுழைந்தார்களோ அவர்களுக்கு பாதிகாப்புன்னு சொன்னாங்க இவங்க இல்ல ஆனால் அபூ சுफिया வீட்டில் நீங்கள் நுழைந்து விட்டால் மக்காவின் பெருந்தலைவர் அவர் அவருடைய வீட்ல நுழைஞ்ச உங்களுக்கு பாதிகாப்பு இருக்குதுன்னு சொன்னார் மகத்தான வெற்றி அபூ அவர்களுக்கு ஏற்படுத்தி கொடுத்த அந்த காரியம் இருக்கிறதே அதற்கு செய்தா அப்பாசர்லாத்தரணும் அவர்களுடைய மசோராவை அதர்த்து ரசூல் உசர்லாத ஏற்றார்கள் அப்படி சொன்னாங்க மக்கா அவனுடைய பெருவெற்றிக்கு அது ஒரு காரணமாக அமைந்தது என்று சொல்வார் அதனால நீங்கள் மன்னிப்பை தேர்ந்தெடுங்கள் நல்லதை கொண்டு நீங்கள் ஏவுங்கள் நல்லதை நீங்கள் எடுத்து நடங்கள் அது மாதிரி யாராவது நம்மளை ரொம்ப அனாவசியமா தீன்னா தள்ளிட்டு போயிருங்க என்னால விமர்சனம் இல்லையா விமர்சனத்தை எதிர்கொள்றதுக்கு முதல் வழிய என்னன்னா வாய் ஒத்துகிறது தான் அது தானா என்ன செய்யும் அடங்கும் சல்லாசிலமை விடவா இந்த உலகத்தில் விமர்சிக்கப்பட்டவர்கள் ரசூலை பார்த்து ஒருவன் கேட்டான் துல் ஹோஸ்வர து தைமி கேட்டான் துல் ஹோஸ்வரா கேட்டான் யா முகம்மது ஏதில் முகமதை நீதமா இருந்தான் சஹாபிகள் தாங்குவார்களா உலகத்திலே மீதத்திற்கு உருவானவர்கள் திரும்ப கேட்டாங்க இல்ல மாதில் பமல் யாதில் நான் நீதமா இல்லைன்னா யார் நீதமா இருக்க போறாங்கன்னு இல்ல யாதில் நான் நீதமா இல்லைன்னா யார் நீதமா இருக்க போறாங்கன்னு சொல்லார்கள் கேட்டார் எத்தனை விமர்சனங்கள் ஆங்கிலத்துல இக்னோர்ன்னு சொல்றாங்களா இக்னோர் அதை கூடாது அதை நம்ம பெருசு படுத்தி அதை மனசுல வச்சுக்கிட்டே இருந்தோம் வாயுதனின் ஜாகிலின் அல்லாஹ் சொல்கிறான் அந்த அனாவசிய சீண்டல்களை நீங்கள் புறந்தள்ளுங்கள் அது விஷயத்தை நீங்கள் கண்டுகொள்ளாதீர்கள் என்று அல்லாஹு தாலா நமக்கு சொல்லி காட்டுகிறான் வாழ்க்கையின் இந்த முத்தான மூன்று உபதேசங்களை கடைபிடித்தால் தனி மனித வாழ்க்கை குடும்ப வாழ்க்கை சமூக வாழ்க்கை காலங்களையும் கடந்ததுடைய பலாபலங்களை நாம் பெற்றுக் கொள்ளலாம் என்று அருள்மனை சொல்லி காண்பிக்கிறது அல்லாஹு தாலா உயர்ந்த அந்த உபதேசங்களை வாழ்க்கையில் நாம் எடுத்து நடந்து மகத்தான வெற்றியை பெற்ற சாலியங்களில் அல்ல நாம் எல்லோரையும் கவுல் செய்தள்ளுவான ஆமீன் ஆமீன் யார் ரொம்ப அனில்